அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என்னுடைய கேள்வி என்னவென்றால், நாம் அல்லாஹ்வை கொண்டு இந்த வாழ்க்கைக்கு ஏற்றக்கொண்டு இருக்கின்றோம். நம்முடைய தாய் தந்தையர் சுன்னத் ஜமாத் என்று சொல்லக்கூடிய அந்த நிகழ்வில் இருந்து மரணம் சந்தித்தார்கள். இப்பொழுது அல்லாஹ்வுடைய வசனத்தில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லும் பொழுது அவர்கள் இணையக்கூடியவர்களாக இருந்தால் அவர்கள் வந்து நீங்க துணை அவர்கள் துவா செய்யாதீர்கள். ஆனால் இவர்கள் இணை வைக்காமல் இருந்தாலும் அல்லாஹ்வுடைய அந்த நபியை பின்பற்றதால் இல்லாமல் மரணித்து விட்டார்கள். இப்ப இவருடைய நிலை என்ன, அவர்கள் கேட்கலாமா அப்படிங்கிற என்னுடைய கேள்வி.
என்ன கேக்குறாங்கன்னா, தாய் தந்தையர் இணை வைக்கிற நிலையில் மரணித்து விட்டால் அவர்களுக்கு பாவ மன்னிப்பு தேடக்கூடாது, இது மார்க்க சட்டம் இருக்கிறது என்பதை அறிந்து வைத்திருக்கிறார்கள். ஷிர்கு வைக்கல, இணை வைக்கவில்லை. ஆனால் இணை கற்பிக்காத நிலையில் மரணித்தாலும் தூதர் சொன்ன வழியிலோ நபிக்கு கட்டுப்பட்ட நிலையிலோ வாழாமல் சற்று மாற்றமான வாழ்க்கையிலே வாழ்ந்திருக்கிறார்கள். இவர்களுக்கு நாம பாவ மன்னிப்பு தேடலாமா அப்படின்னு கேட்கிறாங்க. முதலாவது அடிப்படை, எந்த ஒரு நபராக இருந்தாலும் இறைவனுக்கு இணை கற்பித்து விட்டால் அவருக்காக நாம் பாவ மன்னிப்பு தேடுவது கூடாது. அல்லாஹவே திருமறை குரானிலே சொல்லுகிறான், மகானலின் நபி, இந்த நபிக்கே தகுதி கிடையாது. அல்லாஹுவிற்கு இணை கற்பித்த நிலையில் ஒரு மனிதர் மரணித்து விட்டால் அவருக்காக பாவ மன்னிப்பு தேடுவது இந்த நபிக்கு தகாத காரியம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அல்லாஹ் கட்டளையிடுகிறார், இறைவனுக்கு இணை கற்பித்த நிலையில் மரணித்து விட்டால் அப்படிப்பட்டவர்களுக்கு நீங்கள் பாவ மன்னிப்பு தேடாதீர்கள். உயிரோடு இருக்கிற காலம் வரைக்கும் அவர்களை எந்த அளவிற்கு சொல்லி திருத்த முடியுமோ சொல்லி திருத்த வேண்டும். அதனாலதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய பெரிய தகப்பனார் அபு தாலிப் அவர்களுக்கு அவர்களுக்கு இஸ்லாம் தான் சரியான மார்க்கம் என்று தெரியும். நபியின் அரணாய் இருந்தார், கவசமாய் இருந்தார். எதிரிகளிடமிருந்து நபியை காப்பாற்றுகிற முன்னணி இடத்திலே இருந்தார். ஆனால் மரண தருவாயிலே ரசூல்லா போய் கெஞ்சுறாங்க, யா அம், ஓ பெரிய தாவே, பெரிய தந்தையே, குல் லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லான்னு மட்டும் சொல்லிருங்க. நீங்க வேற என்ன தவறு செய்தாலும் அல்லாஹ்விடத்தில் அதற்கு பகரமாய் நான் கெஞ்சுகிறேன் என்றார். லா இலாஹ இல்லல்லான்னு மட்டும் சொல்லிருங்க. அவர் மேல பார்த்தாரு, பெரிய பெரிய எதிரி கூட்டம், குறைஷி கூட்டம் எல்லாம் நின்று அவரை அச்சுறுத்தியது. இந்த சின்ன பையன் சொல்ற பேச்சை கேட்க போறியா, முன்னோர் கொள்கையில மூத்தா போக போறியான்னு. அவரு நான் அப்துல் முத்தலிப் என்னுடைய பாட்டனார் மார்க்கத்திலேயே நான் வாழ்ந்து செத்து போகிறேன் என்று செத்தார். அவர் நரகவாசியாகவும் ஆகிவிட்டார். நிலவரம் அதுதான். அல்லாஹுவின் தூதர் அவர்கள் ஒரு சமயம் கபரு அருகிலே நின்று அழுது கொண்டிருக்கிறார்கள். இப்ப நபித்தோழர்கள் எல்லாம் குழுமிட்டாங்க. ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அழுகைக்கான காரணத்தை கேட்டார்கள். அல்லாஹுவின் தூதரை, ஏன் அழுகிறீர்கள்? இப்ப ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, என் தாயாருக்காக இறைவா உன்னிடத்தில் பாவ மன்னிப்பு தேடலாமா என்று கேட்டேன். இறைவா, என் தாயாருக்காக உன்கிட்ட இஸ்திக்ஃபார் பாவ மன்னிப்பு தேடலாமா என்று கேட்டேன். அதற்கு அல்லாஹ் கடுமையாக மறுத்து விட்டான். உன் தாய் இணை வைத்த நிலையில் மரணித்த பொழுது நீ எப்படி பாவ மன்னிப்பு தேட முடியும்? இரண்டாவது செகண்டா ஒரு கோரிக்கையை கேட்ட, இறைவா பாவ மன்னிப்பு நான் தேடல, என் தாயாரு இன்ன இடத்துலதான் அடக்கம் செஞ்சிருக்கிறாங்க, அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறாங்கன்னு எனக்கு தெரிகிறது, அந்த இடத்தை போய் பார்த்து வரலாமா? அது வேணா நீ செஞ்சுக்கலாம், பார்த்துட்டு வேணா வாப்பா, அதெல்லாம் பிரச்சனை இல்லை அப்படின்னு அல்லாஹ் அனுமதி கொடுத்தான். என் தாயார் அடக்கம் செய்திருக்கிற இடத்தை வந்து நான் பார்க்கிற பொழுது என்னை அறியாமல் அழுகை மேலிட்டது. ரசூல்லாவுக்கே அதான் நிலைமை. நபியை பெற்றெடுத்த தாய்க்காக கூட நபியால் பாவ மன்னிப்பு தேட முடியவில்லை. இப்ப தெளிவா ஒரே ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். இணை வைத்த நிலையில் தர்காவிற்கு சென்ற நிலையிலோ, தாயத்து தகடை கட்டிய நிலையிலோ, அவுலியாவை நம்பிய நிலையிலோ விளங்கி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் பாவத்தை மன்னிப்பாங்க, அவங்கள கிட்ட கேட்டா மன்னிப்பு கிடைக்கும், வறுமை போகும்ன்று விளங்கி மௌலூது ஓதுனா. சில பேர் விளங்காம ஓதுவாங்க, அவங்கள்ட்ட சொன்னாதான் புரியும். விளங்கி உள்ளார்ந்த சிந்தனையில் இல்ல இல்ல பாவ மன்னிப்பு நபி கிட்ட தான் இருக்குதுன்னு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நூறு சதவீதம் விளங்கி ஒருத்தர் மௌலூது ஓதுனா, இது மாதிரியான ஆட்களுக்காக பாவ மன்னிப்பு தேடக்கூட.
அதனாலதான் நீங்க பார்க்கலாம், ஒரு மனிதர் ஊர்ல மூத்தா போயிட்டாருன்னா தௌஹீது ஜனாசாவா இருந்தா கூட்டமே கூடிடுவாங்க. அதுவே ஒரு ஊர்ல இணை கற்பித்தவர் மரணிச்சுட்டாருன்னா அந்த ஜனாசாவை பார்த்துட்டு மட்டும் வருவாங்க, ஜனாசா தொழ மாட்டாங்க. பிறகு அவர் அடக்கம் செய்யும் போது பின்தொடருவாங்க. அது தப்பு கிடையாது. அவருக்காக பாவ மன்னிப்பு தேடக்கூடாது. அவர் அடக்கம் செய்யும் போது பின்தொடரலாம், அவர் குழிக்குள்ள மண்ணள்ளி போடலாம், இந்த விஷயமெல்லாம் செஞ்சு கொள்ளலாம். அவருக்காக கையேந்தியோ தொழுகையிலோ பாவ மன்னிப்பு தேடி விடக்கூடாது. அப்ப கடந்த காலங்களில் இறந்து போன பெற்றோர்கள் தெளிவாக ஷிர்கு வைத்திருக்கிறார்கள், இணை கற்பித்திருக்கிறார்கள் என்று இருக்குமானால் அவர்களுக்காக ஒருபோதும் நாம் பாவ மன்னிப்பு தேடவே கூட. இப்ப கூட சில பேர் உயிரோடு வாழ்ந்துட்டு இருப்பாங்க, காலம் கடைசியில இருப்பாங்க. அது மாதிரி பெற்றோர்களா இருந்தா எடுத்து சொல்லிடணும், திருந்திருங்க, இது மாதிரி தாயத்து தகடையெல்லாம் நம்பினதை அல்லாஹ் கிட்ட தௌபா கேட்டுருங்கன்னு சொல்லி திருத்தணும். இல்ல என்ன கேள்வி வருது? ஷிர்கு வைக்கல, ஆனா தொழுகலை, பிதஅத்தான காரியங்களை செஞ்சாங்க, மூட நம்பிக்கைகளை நம்பினாங்க, ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு கட்டுப்படுற மாதிரியான எந்த காரியமும் செய்யல, இவங்களுக்காக பாவ மன்னிப்பு தேடலாமா அப்படின்னு கேட்டா, வட்டியே வாங்கியிருந்தா கூட, மதுவே குடிச்சிருந்தா கூட, உதாரணத்திற்கு சொல்லுகிறேன், இணை கற்பிக்காத நிலையில் மரணித்திருக்கிறார், வட்டி மூசாவாவே மூத்தா போயிட்டார், அல்லது மது குடிச்சவராக இறந்திருக்கிறார், இவர்களுக்காக இறைவனிடத்திலே பாவ மன்னிப்பு தேடுவதற்கு தடை கிடையாது. ஒரே ஒரு தடை தான், அல்லாஹ்வுக்கு ஈக்குவலா நிகரா யாரையும் வைத்து விட்டாலே ஒழிய மற்ற எந்த பாவம் செய்தாலும் அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். விபச்சாரமே செய்திருந்தாலும் கூட அல்லாஹ் காப்பாற்றணும். ஒருவேளை விபச்சாரத்தையே செஞ்சிருந்தா கூட, பெரும்பாவமாய் இருக்கிற இந்த பட்டியலை நம்பி இருந்தால் கூட, செய்திருந்தால் கூட அவர்களுக்கு பாவ மன்னிப்பு தேடுவது நமக்கு தடுக்கப்பட்டது அல்ல. இந்த பெரும்பாவத்துல சூனியத்தை நம்புறது, ஜோசியக்காரனின் பேச்சை நம்புதல், இதுவெல்லாம் சிறுக்கில போயிடும், இணை வைப்புல போயிடும். இந்த இணை வைப்பு தொடர்பில்லாத மற்ற எந்த பாவத்தை செய்தாலும் அவர்களுக்காக அல்லாஹ்விடத்தில் மன்றாடலாம். இறைவா, அவர் தெரிந்தோ தெரியாமலோ என் தாயோ தந்தையோ இந்த பாவத்தை செய்திருப்பார், அவரை மன்னித்து விடு இறைவா என்று கேட்கலாம். அல்லாஹ்வே திருமறை குர்ஆனிலே சொல்கிறான், இன்னல்லாஹ லா யக்ஃபிரு ஐ யுஷ்ரக பிஹி, தனக்கு இணை கற்பிக்கப்படுவதை அல்லாஹ் மன்னிக்கவே மாட்டான். வயக்ஃபிரு மா தூன தாலிக்க லிமன் யஷா, அது அல்லாத எந்த பாவமா இருந்தாலும் லிமன் யஷா, தான் நாடியோருக்கு அல்லாஹ் மன்னிப்பான். அந்த அடிப்படையில் நம்முடைய பெற்றோர்கள் இணை வைக்கவில்லை என்பது தெளிவாகிறது. மற்ற ஏதோ பாவத்தை செஞ்சுட்டு மௌத்தா இருக்கிறாங்கன்னா அவங்களுக்காக கண்டிப்பா மன்றாடணும், அல்லாஹ்கிட்ட கேட்கணும். அல்லாஹ்விடத்தில் கேட்பது ஒவ்வொரு வாரிசுக்குமான கடமை, அதற்கு எந்த தடையும் இல்லை என்பதை இந்த கேள்விக்கு பதிலாய் சொல்லிக் கொள்கிறோம். அடுத்த கேள்வி.